லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் Movies இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே.
இறைவனுக்கு நன்றி. இனிய நண்பர்களே, நியூ பேசும் படத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற நல்லாதரவுக்கு நன்றி. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். சாதாரண மக்கள், எளிய மக்கள் சில நேரங்களில் ஒரு அதிரடியான விஷயங்களை நடத்தி விடுவதுண்டு. அந்த போன்ற சாதாரண மக்கள் யார் வந்தாலும், மிக எளிமையான மக்கள், பாமர மக்கள் யார் தன்னை தேடி வந்தாலும் புரட்சித் தலைவர் MGR அவர்களிடம் காது கொடுத்து கேட்பார். அக்கறையோடு பக்கத்தில் நிறுத்தி விசாரிப்பார். அவர்களுடைய கோரிக்கை என்ன, அவருடைய பிரச்சனை என்ன, எதற்காக அவர்கள் தேடி வந்திருக்கிறார்கள், அவர்களுக்காக என்ன செய்ய வேண்டும் என்பதை கேட்டு அறிந்து அவர்களுடைய கோரிக்கையை உடனே நிறைவேற்றுவார். அப்படித்தான் ஒரு சாதாரண ஒரு வயதான ஒரு பாட்டி முதல்வர் MGR இன் காரை திடீரென்று குறுக்கே புகுந்து நிறுத்துகிறார். போலீஸ்காரர்கள் ஓடி வந்து அந்த பாட்டியை அப்புறப்படுத்த பார்க்கும்போது அவர்களை கையமர்த்திவிட்டு, வாருங்கள், அந்த பாட்டியை அழைத்து வாருங்கள் என்கின்றார். அந்த பாட்டியை பக்கத்தில் அழைத்து வருகிறார்கள். விசாரிக்கிறார், அம்மா உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் கார் முன்னாடி வந்து வர்றீங்க, உங்களுக்கு ஏதாவது தேவையா சொல்லுங்க, என்ன பிரச்சனை சொல்லுங்க, நான் உங்க மகன் மாதிரி சொல்றேன், கேட்டு சொல்லுங்க அப்படிங்கிறார். ராசா, உங்ககிட்ட தான் இந்த அநியாயத்தை சொல்லணும் ராசா, நீ தான் அநியாயத்தை தட்டி கேட்கிற ராசா, உங்ககிட்ட தான் இது சொல்லணும், அப்படின்னு அதுக்காக தான் வந்தேன் ராசா அப்படி என்கிறார். என்ன சொல்லுங்கம்மா என்கிறார். சேலம் இரும்பாலைக்கு அரசு முறை பயணமாக சென்று கொண்டிருந்தார் முதல்வர் MGR. அந்த பாட்டியின் பதட்டமான அந்த வார்த்தைகளை கேட்டதும் உடனே காரை விட்டு இறங்கிவிட்டார். அந்த பாட்டியை அருகில் அழைத்து, என்ன சொல்லுங்கள், என்ன உங்கள் பிரச்சனை சொல்லுங்கள் என்கின்றார். அந்த பாட்டி சேலம் அரசு மருத்துவமனையை காட்டி, ராசா இங்கே தான் என் பையனை வந்து சேர்த்திருக்கேன் ஹாஸ்பிட்டலில். இந்த ஹாஸ்பிட்டலில் சரியான மருந்து இல்லை, டாக்டர் இல்லை, கவனிப்பார் இல்லை, என் பையனை உயிரோடு இருப்பானா இல்லையா தெரியல, அவரை யாரும் பார்க்கவும் மாட்டேங்கிறாங்க, நான் என்ன சொல்றது ராசா, அதனால்தான் ராசா உன் காரை நிப்பாட்டினேன், இது யார்கிட்ட முறையிடுறது, உன்கிட்ட தானே ராசா முறையிட முடியும் அப்படின்னு சொல்கிறார்கள். அந்த ஏழை தாயின், அந்த ஏழை பாட்டியின் தாயின் கோரிக்கையை கேட்டதும் அவர்களுடைய குற்றச்சாட்டு உண்மைதானா என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உடனே வண்டியை அந்த ஹாஸ்பிட்டலுக்குள் விடுங்கள் என்கிறார். ஹாஸ்பிட்டலுக்குள், அரசு மருத்துவமனைக்குள் வண்டி செல்கின்றது. உள்ளே இறங்கி சென்று வார்டுகளுக்கு சென்று பார்க்கின்றார். ஒவ்வொரு வார்டிலும் உள்ள நோயாளிகளை அவரே புரட்சித் தலைவர் MGR ஐ பார்த்து பார்த்து பேசி அவர்களுக்கு ஆறுதல் ஆற்று படித்து விட்டு ஆறுதல் சொல்லிவிட்டு அப்படியே வருகிறார். அப்போதுதான் தெரிகிறது, வார்டில் டாக்டர்களே இல்லை. எல்லா டாக்டர்களும் சொந்தமாக இந்த மருத்துவமனையில் வேலை பார்க்கின்ற பல டாக்டர்கள் சொந்தமாக ஒரு மருத்துவமனை வைத்துக் கொண்டு தனியாக வீட்டு பக்கத்திலேயே ஹாஸ்பிட்டல் நடத்தி கொண்டு தனியாக சம்பாதித்துக் கொண்டிருக்கின்ற தகவலும் அவருக்கு வருகிறது. இதை கேட்டதும் அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அரசிடம் சம்பளம் வாங்கி கொண்டு தனியாக ஒரு மருத்துவமனை வைத்துக் கொண்டு இப்படி சம்பாதிக்கின்ற இவர்களை ஏதேனும் செய்ய வேண்டும் என்கின்ற கோபம் வருகிறது முதல்வர் MGR உக்கு. எந்த எந்த வார்டில் டாக்டர் இல்லையோ அந்த டாக்டர்கள் அனைவரும் மறுநாள் தலைமை செயலகத்திற்கு வந்து தன்னை சந்தித்து பேச வேண்டும் என்கின்ற ஒரு கட்டளையை பிறப்பித்துவிட்டு அங்கிருந்து முதல்வர் MGR புறப்படுகிறார். சினிமாவில் மட்டும் அவர் நியாயத்திற்காக போர் குரல் கொடுத்தவர், சண்டை போட்டவர் என்பதில்லை. நிஜத்திலும் அவர் அப்படிதான் இருந்தார் என்பதற்கு தான் இந்த உதாரணம். உடனே தன்னுடைய உதவியாளர் மூலம் எந்தெந்த டாக்டர் அங்கு வரவில்லை என்பதை அவருடைய பெயர்களை எழுதி வாங்கிக் கொள்கிறார். அந்த லிஸ்டில் உள்ள அத்தனை பேரும் மறுநாள் தலைமைச் செயலகத்திற்கு வரவழைக்கப்பட்டனர். அத்தனை பேரும் கூனி குறுகி வந்து நின்றனர். பலருக்கு உங்களுக்கு தனியாக சம்பாதிக்க வேண்டும் என்கிற ஆசை வந்துவிட்டது, தயவு செய்து அரசு மருத்துவமனையில் நீங்கள் தேவையில்லை, நீங்கள் சென்று தனியாகவே மருத்துவமனை பார்த்து வைத்து பார்த்துக் கொள்ளுங்கள் என்கின்ற சொல்கின்றார். அது மட்டுமல்ல, நீக்கப்பட வேண்டிய அந்த டாக்டர்கள் லிஸ்டில் பிரபல எலும்பு முறிவு டாக்டரும் இருந்தார். அவரை பார்த்ததும் இன்னும் கொஞ்சம் MGR உக்கு கோபம் வந்துவிட்டது. இப்படி பிரபலமாக இருக்கிற நீங்களே இப்படி மக்களுக்கு சேவை செய்யாமல் தனியாக போய் ஒரு மருத்துவமனை கட்டி அங்கு தனியாக சம்பாதிக்க வேண்டும் என்பது என்ன இது என்று சொன்னதோடு, சேலம் சுற்று வட்டத்தில் உள்ள எல்லா கிராமங்களுக்குமாக தான் சேலத்தில் ஒரு பெரிய அரசு மருத்துவமனை கட்டப்பட்டிருக்கிறது. இதற்காக பல கோடி ரூபாய் செலவு செய்யப்படுகிறது. மக்களுக்காக தொண்டு செய்ய வேண்டும் என்றுதான் அரசு பல கோடி ரூபாய் செலவு செய்கிறது. அப்படி இருக்கும்போது சம்பளம் கொடுத்து உங்களுக்கு டாக்டர்களை நியமிக்கின்றோம், நீங்கள் சேவை செய்ய வேண்டாம், சம்பளம் வாங்கிய சம்பளத்திற்காவது வேலை செய்ய வேண்டாமா? தயவு செய்து இனிமே இனிமேல் இப்படி செய்யாதீர்கள், இதுதான் உங்களுக்கு கடைசி எச்சரிக்கை என்று அந்த பிரபல எலும்பு முறிவு டாக்டரை எச்சரித்து அனுப்பினார் MGR. ஒரு முதலமைச்சர் ஒரு சாதாரண வயசான ஒரு பாட்டி, ஏழை பாட்டி வந்து தன்னிடம் கோரிக்கை வைத்ததும் அந்த கோரிக்கையை ஒரு பாட்டி சொல்ற கோரிக்கை இதெல்லாம் நிஜமா இருக்குமா என்று அலட்சியப்படுத்தாமல் உடனே அந்த கோரிக்கையை என்ன ஏது என்று பார்த்து நிறைவேற்றி அங்கிருந்த நோயாளிகளுக்கெல்லாம் ஆறுதல் சொன்னதோடு அவர்களுக்கு உடனே டாக்டர்களை ஏற்பாடு செய்தும் கொடுத்ததோடு செய்திருக்கின்றார். இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் சுற்று வட்டாரத்தில் இருந்த கிராமத்து மக்கள் எல்லாமே அவர்தான் ஏன் மக்களுடைய முதல்வர், மக்களுக்காக உழைக்கிறவர், அதனால்தான் அவர் உடனே நடவடிக்கை எடுத்தார். அந்த மகராசன் நல்லா இருக்கணும், அந்த பாட்டியும் நல்லா இருக்கணும், அந்த பாட்டியால தான் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு விடிவு கிடைச்சது. இனிமே எப்போ வேணாலும் நாம போகலாம், நோயாளிகள் போகலாம், டாக்டர்கள் இருப்பாங்க, நல்லா வேலை பார்ப்பாங்க, நம்மளையும் நல்லா பார்த்துக்குவாங்க, அதுக்கெல்லாம் அந்த மகராசன் MGR தான் காரணம் என்று புரட்சி தலைவரை வாழ்த்தினார்களாம் அந்த கிராமத்து மக்கள் எல்லாம். இப்படி தன்னிடம் யார் வந்து கோரிக்கை வைத்தாலும் என்ன உதவி கேட்டாலும் தட்டாமல் செய்யக்கூடியவர் புரட்சி தலைவர் என்பதற்கு இந்த ஒரு சம்பவம் மிக முக்கியமான சம்பவம், எல்லோருக்கும் ஒரு சான்றான ஒரு உதாரணமான ஒரு சம்பவம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.